வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த சமையல் வேலை, வீட்டு வேலை, டெலிவரி வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலை, புத்தம் புதிய வேலை வாய்ப்பில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு புத்தம் புதிய தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் டெக்ஸ்டைல் இந்த நிறுவனத்தில் டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனருக்கு கார் ஓட்டுற மாதிரி, அதுபோக ஆட்டோ இருக்குது. டிரைவர் பேட்சாக இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆட்டோ கார் ஓட்டுற மாதிரி எவர் கிரீன் டெக்ஸ்டைலில் டிரைவர் வேலை வாய்ப்பு 20,000லேருந்து 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஆர்ஆர் அப்பேரல். இந்த நிறுவனத்துல தங்குற இடம் இருக்கு. 23,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆர்ஆர் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச், ஓனருக்கு கார் ஓட்டுற மாதிரி ஆட்டோ இருக்கு. சேம் எவர்கிரீன் டெக்ஸ்டைல் மாதிரியே இந்த நிறுவனத்திலேயே வேலை வாய்ப்பு. ஆர்ஆர் அப்பேரல் டிரைவர் பேட்ச்னே கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி சமையல் வேலைக்கு அவனாசியில் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. வேலன் பிரிக்ஸில் சமையல் வேலை. அடுத்து பாருங்க, நிறைய எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு. ரூபா அன்கோ எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு அங்கேரிபாளையத்தில். அடுத்த நிறுவனம் பாருங்க, செக்யூரிட்டிக்கு நிறைய செக்யூரிட்டி கேட்டிருந்தீங்க. ஸ்ரீ சக்ரா செக்யூரிட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட 22,000 சம்பளம் செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. அடுத்து நிறைய டெலிவரியில வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட பட்டீஸ்வரா த்ரெட்ஸ் டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட் செக்யூரிட்டி மேல் எஸ்ஏபி தேட்டர் கிட்ட 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து லட்சுமி கணபதி டெக்ஸ்டைல் டெலிவரி பாய்ஸு 15,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேடி கார்பரேஷன் செக்யூரிட்டி மேல் தங்குற இடத்தோட அருள்புரத்தில் 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து யுவராணி டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. சின்ன சேம்மாள் ஸ்கூல் கிட்ட திருப்பூர் யுவராணி டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு. அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் டிரைவர் பேட்ச் ராக்கியாபாளையம் சம்பளம் 14,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து super good seeds driver LMV Santhapettai கிட்ட 16,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. எம்டிக்கு கார் ஓட்டுற மாதிரி ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுற டிரைவர் கேட்குறாங்க. அடுத்து ரூபான் கோல ஆபீஸ் பாய் இருக்கு தங்குற இடத்தோட. வைசாலி டெக்ஸ்ல ஆபீஸ் பாய் இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல சமையல் வேலை இருக்கு காந்தி நகர்ல. சமையல் வேலைக்கு மட்டுமே 3 கம்பெனியில் இருக்கு. டிரைவர் பேட்சுக்கு 4 இருக்கு, டெலிவரி பாய்க்கு 3, செக்யூரிட்டி 3, டிரைவர் LMV 2ன்னு இந்த வீடியோல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம சொல்லிட்டோம். அடுத்து அஜித் ட்ரேடர்ஸ். இப்ப அந்த கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல சமையல் வேலைக்கு சவுத் இந்தியன் சைனீஸ் மாஸ்டர் கேட்கறாங்க. அடுத்து அஜித் ட்ரேடர்ஸ்ல டெலிவரி பாய் கேட்கறாங்க தங்குற இடத்தோட. பொங்கலூர் இன்ஃப்ரால டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க, 18,000 சம்பளம். டாப் லைட் பிரான்ச்ல டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. இப்போ நீங்க பார்த்தது அத்தனையுமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். செக்யூரிட்டிக்கு, டிரைவருக்கு, சமையல் வேலைக்கு, வீட்டு வேலைக்குன்னு நம்ம யூடியூப் சேனல்ல வேலை வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. நம்ம யூடியூப் சேனல்ல உங்களோட தகவலை கூப்பிட்டு பதிவு பண்ணி பேசுறதுக்கு கால் சென்டர் வசதி இருக்கு. காலையில 10 மணியிலிருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ள நீங்க கூப்பிட்டு உங்களோட தகவலை பதிவு பண்ணிக்கலாம். கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கே அனுப்புவாங்க. அந்த கம்பெனி நம்பரை வாங்கி அந்த கம்பெனி கூப்பிட்டு பேசி 2 நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அனைத்து சேவையும் முற்றிலும் இலவசம் தான். சரியா பயன்படுத்துறவங்க 2 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடுறாங்க. 100% ஜிவிஎஸ்ல தினந்தோறும் வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். ஒவ்வொரு நாளும் வீடியோ பாருங்க. உங்களுக்கு அந்த வீடியோ செட் ஆனா, அந்த வேலை வாய்ப்பு செட் ஆனா மட்டும் கால் பண்ணுங்க. டெய்லி கால் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு 300ல இருந்து 500 பேர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோக ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்கு. அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் அதுல அப்டேட்டா இருக்கு. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.